வணக்கம். இந்த கரூரில் வந்து தவெக கட்சி தலைவரோட ரோட் ஷோவில் வந்து நேற்று வந்து ஸ்டாம்பீட் ஆகி ஒரு முப்பத்தி ஒன்பது பேர் இறந்துருக்காங்க. இதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறது தான் மூணு விஷயம். மக்களோட அறியாமை முதல் காரணம். அது அது இருந்தாலும் நாம் இப்படி தானா, நாம் மட்டும் கிடையாது. நீங்கள் உலகம் ஃபுல்லாகவே வந்து ஒரு திரைக்கவர்ச்சி உள்ள ஒரு பாடகராக இருக்கட்டும், இல்லை நடிகராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பொது வெளியில் ஒரு ஒரு பெரிய விளையாட்டு வீரராக இருக்கட்டும், இவங்க பொது வெளியில் வரும்போது அவங்கள நேரில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் எல்லா சமூகத்திலும் எல்லா நாட்டிலுமே இருக்கிற விஷயம்தான். சரிங்களா? அது அந்த காலத்து பாப் சிங்கர் மடோனாவாக இருந்தாலும் சரி கூட்டம் கூடும், இல்லை கர்தாஷியன் சிஸ்டர் அவங்க வந்தாலும் கூட்டம் கூடும். சரிங்களா? அந்த கொரியாவோட அந்த பேண்டு குரூப் ஒன்று இருக்குல்ல, அந்த பசங்க வந்தாலும் கூட்டம் கூடும். இப்படி இருக்கும்போது கூட்டம் கூடுறதுக்கு பல காரணம் இருக்கு. அதில் இது ஒன்று. விஜய் வந்து வெறும் நடிகர் மட்டும் இல்லை, இப்போ ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் வந்து கட்சிக்காக, படத்துக்காக இல்லை, கட்சிக்காக அவர் வந்து மக்களை சந்திக்கிறாப்புல. அவரோட கருத்தை நேரடியாக போய் ஒரு ஒரு மாநிலத்திலையும் எவ்வளோ கூட்டம் கூடுது என்னன்னு பார்க்குறாப்புல. எல்லா கட்சியும் பண்ணுற வேலை தான் அது. இந்தியாவில் இது ஒன்றும் புதுசு கிடையாது. இது ஒன்றும் வந்து சட்டப்படி குற்றம்லாம் கிடையாது. விஜயும் வந்து அரசாங்க பர்மிஷனோட தான் அவருங்க வந்து நாங்கள் இந்த மாதிரி இந்த பாதையில் போகிறோம், இந்த இந்த ஊரில் பேசணும், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கட்ட ஒரு வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்கன்னு அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல விஜயோட குற்றம் கிடையாது. விஜயோட குற்றம் ஒரே குற்றம் என்னன்னா, அந்த ஏழு மணி நேரம் தாமதமாக கரூர் வந்தது. அதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா அதுல தவறு இருக்கு. விஜயோட தப்பு என்னன்னா அது இதுதான். அது ஏன்னா நீங்க வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு டைம் கொடுக்குறீங்க, இந்த இடத்துல வருவேன் அப்படிங்கும்போது உங்களை பார்க்க விரும்புற மக்கள் அவங்க அது அந்த நேரத்துல வந்து உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக வருவாங்க. ஒரு ஆஃபீஸில் ஒரு இன்டர்வியூ இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு, ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்கு, எட்டு மணிக்கு போகணும் அப்படின்னா எட்டு மணிக்கு போயிடுவாங்க. ஏன்னா இது வந்து நீங்க கொடுத்த தகவல் அடிப்படையில் தான் வர்றாங்க. அவங்களோட நோக்கம் உங்களை பார்க்கறது, அவங்க வந்து பார்க்கணுங்கிறது உங்களோட நோக்கம், கூட்டத்தை கூட்டணுங்கிறது உங்களோட நோக்கம். இது ரெண்டும் தப்பு கிடையாது. ஆனா நீங்க சொன்ன நேரத்துக்கு போகாதனால, நீங்க பன்னெண்டு மணிக்கு வருவீங்கன்னா அதிகபட்சம் வந்து இப்போ குற்றச்சாட்டு என்ன, இருட்டி போனா விஜய் வெளில வர மாட்டாருங்கிறதுனால ஏழு மணிக்கு வருவியா எட்டு மணிக்கு வருவியான்னு எவனும் கற்பனை கூட பண்ணல. அப்படி இருக்கும்போது நீங்க லேட்டா வர்றதுனால அவன் வந்து தயாரா வந்திருக்க மாட்டான். குழந்தை குட்டியை தூக்கிட்டு வர்றவன், பொம்பளையாளு, அவங்க தண்ணி, அப்ப அரசாங்கமும் வந்து உங்களுக்கு வந்து அங்கே அவ்வளோ கூட்டம் கூட போகுதுன்னா அவங்களுக்கு வந்து கழிப்பறை வசதி, அவங்களுக்கு இது தண்ணீர் வசதி, ஒரு உணவு, ஒரு அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கறதுக்கான இது கிடையாது. சரிங்களா? நீங்கள் பன்னெண்டு மணிக்கு வருவீங்க, ஒரு மேபி காலையிலேருந்து ஒரு கூட்டம் கூடும், அவனை மேனேஜ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு தானே அவங்க யோசிப்பாங்க.
அப்படிங்கும்போது டைமு கொடுத்தா டைமுக்கு வாங்க. ஏன்னா அத்தனை பேரோட வந்து அந்த உற்பத்தி பண்ணக்கூடிய நேரத்தை வந்து நீங்கள் வேஸ்ட் அடிக்கிறீங்க, வீணடிக்கிறீங்க. சரிங்களா? அந்த வகையில் உங்களோட தப்பு இருக்கு. அரசாங்கம் பர்மிஷன் கொடுத்த அரசாங்கம், ஒரு ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய அரசாங்கம் எப்படி யோசிக்கும்னா, இப்போ ரீசன்ட் ஹிஸ்ட்ரியிலே வந்து ஒரு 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 வாரமும் விஜய் வெளில வர்றாப்புல எவ்வளோ கூட்டத்தை அட்ராக்ட் பண்ணுறாங்க, இதனால வந்து டிராஃபிக் சேலஞ்சஸ் எவ்வளோ வருது, இந்த கூட்டம் கூடுறதுனால வந்து அந்த ஒரு நகரமும் ஒரு அந்த டவுனோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எந்த அளவுக்கான ப்ரெஷரை ஃபீல் பண்ணுது, இது எல்லாத்தையும் அரசாங்கம் நேரம் வந்து ஓரளவு வந்து அவங்க எதிர்பார்க்கிற கணக்குக்குள்ள வந்திருக்கணும். சரிங்களா? அப்போ இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா இங்கே நின்று பேசினா பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இருக்காது, போக்குவரத்து பொது போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இருக்காது. அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து யோசிச்சு அது மாதிரியான ஒரு இடத்த ஒதுக்கணும். சரிங்களா? அவர் வந்து இங்கே வந்து நின்று பேச போறாருன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசுறாரு அப்படின்னா, இது நீங்க ரோட்ல நிக்க வச்சு பேசினாக்க வழக்கமா அந்த ரோட்ல வந்து பயணிக்கக்கூடிய மக்களோட போக்குவரத்து பாதிக்கும். ஸோ அதுக்கு நீங்க என்ன ஏற்பாடு பண்ணணும்? கூட்டத்தை மேனேஜ் பண்றதுக்கு, கூட்டத்தை ஒழுங்கு பண்றதுக்கு காவல்துறை இதெல்லாம் செய்யலை. ஏன்னா ஒரு ஒரு இந்த காரணமும் இல்லைங்க, எந்த காரணத்துக்கு வேணாலும் ஒரு சிட்டிக்குள்ள கூட்டம் வருது அப்படின்னா அந்த சிட்டிக்குள்ள தொழில் பண்றவங்களுக்கு நல்ல விஷயம். ஒரு நகராட்சியை பொறுத்தவரையும் வந்து ஒரு சிட்டிக்குள்ள கூட்டம் கூடுது அப்படின்னா அதுக்கு அடிப்படை கட்டமைப்புகளை ரெடி பண்ணி கொடுக்கும்போது அந்த சிட்டிக்குள்ள வியாபாரம் பெருகும். இப்போ விஜய்க்காக வந்தவன் டீ குடிப்பான், பப்ஸு சாப்பிடுவான், சாப்பாடு சாப்பிடுவான் ஹோட்டலில் போயிட்டு, வேற வந்து சிகரெட் வாங்கி குடிப்பான், டாஸ்மாக்கில் போய் சாராயம் வாங்கி குடிப்பான், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிப்பான், வேற எதுவும் அந்த அதுக்கான வந்து ஒரு சில மேபி சின்ன துணிமணி எதுவும் வாங்குவான், வேற சின்ன வேலை எதுவும் இருக்கும் அதையும் அங்கேயே முடிப்பான், பெட்ரோல் போடுவான், அரசாங்கத்துக்கு வருமானம் ஒன்று ஒன்றுலேயும் வருமானம் இருக்கு. சரிங்களா? அப்படிங்கும்போது எந்த ஒரு சிட்டியா இருந்தாலும் ஒரு ஃபெஸ்டிவலை ஹோஸ்ட் பண்றது, ஒரு ரோட் ஷோவை ஹோஸ்ட் பண்றது, ஒரு விக்டரி பெரேடை ஹோஸ்ட் பண்றது அப்படிங்கும்போது அந்த சிட்டிக்கு கிடைக்கக்கூடிய வரப்பிரசாதம் எப்போ நீங்க மேனேஜ் பண்ணாக்க, இதை மேனேஜ் பண்றதுக்கு தானே இங்க நிர்வாகம் இருக்குது. ம் டிராபிக் போலீஸ் எதுக்கு வச்சிருக்கோம்? டிராபிக்கை சீரமைக்கணும். காவல்துறை எதுக்கு வச்சிருக்கோம்? குற்றத்தை தடுக்கிறது. சரிங்களா? இப்போ இந்த நிர்வாக பொறுப்பு தான் இருக்கு. அப்போ கரூர் இப்போ ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு மூணு மாவட்டங்கள்ல பேசியிருக்காங்க. இப்போ இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. இப்போ கரூர் வர்றாரு, நாமக்கல் வர்றாரு, இங்க உள்ள பிரச்சனை அதே மாதிரி பிரச்சனை இங்க வரும் அப்படிங்கும்போது கரூர்ல வந்து உங்களுக்கு விஜய்க்கு எத்தனை ரசிகர் இருக்காரு என்னங்கிற டேட்டா பேஸ் தெரியாது, வேணவே வேணாம். திருச்சியில எவ்வளவு கூட்டம் கூடுந்துச்சு, நாகப்பட்டினத்துல எவ்வளவு கூட்டம் கூடுந்துச்சு, திருவாரூர்ல எவ்வளவு கூட்டம் கூடுந்துச்சு அப்படிங்கிறத நீங்க பார்த்து ஒரு பேசிக் எஸ்டிமேஷனை போட்டீங்கன்னா கூட இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க வந்து தீர்க்க முடியும், சமாளிக்க முடியும், நிர்வாகம் பண்ண முடியும்.
அப்படிங்கும்போது இதுல அரசாங்கம் தான் தோத்துருக்கு. சம்பந்தப்பட்ட நகராட்சி அரசாங்கம் தோத்துருக்கு, சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம் தோத்துருக்கு. இதுக்கு அவங்க பொறுப்பேற்கணும். நீங்க வந்து தவெக கட்சியோட மாவட்ட செயலாளர் மேல குற்றச்சாட்டு கூடுறது பைத்தியக்காரத்தனம், சட்டத்துக்கு புறம்பான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து தூத்துக்குடி விஷயத்துல விசாரணை பண்ண அதே அதிகாரியை வந்து இன்னைக்கு வந்து இதுக்கு விசாரணை கமிஷன் போட சொல்லியிருக்கீங்க. போட்டு கொடுக்கட்டும். அவர் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பார்ல விசாரணை பண்ணிட்டு, அது எல்லாத்தையும் நீங்க தீர்த்துருவீங்களா? தூத்துக்குடி விஷயத்துல நீங்க எல்லாம் தீர்த்துட்டீங்களா? அவங்க சொன்ன ரெக்கமெண்டேஷன்லாம் நீங்க ஏத்துக்கிட்டீங்களா? அவங்க சொன்ன பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டீங்களா? பின்ன என்னத்துக்கு இது? பின்ன என்னத்துக்கு? நாமக்கல்ல வந்து கிட்னி திருட்டு சம்பந்தமா விசாரணை கமிஷன் அமைக்கணும் தனிநபர் கேட்கும்போது அது கூடவே கூடாதுன்னு நீங்க சுப்ரீம் கோர்ட் வரையும் போய் தடுக்கிறீங்க. இப்ப இன்னைக்கு நீங்களே ஒரு விசாரணை கமிஷன் போடுறீங்க. விசாரணை கமிஷனோட ரெக்கமெண்டேஷனை நீங்க எந்த அளவுக்கு செயல்படுத்துறீங்க, நட- நடைமுறைப்படுத்துறீங்க, காது கொடுத்து கேட்டிருக்கீங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் ஐக்கியத்தனம், சரிங்களா? அரசாங்கம் வந்து விஜய்க்கு பாப்புலாரிட்டி வரக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம், அதுக்காக காழ்ப்புணர்ச்சியோட நீங்க வந்து நிர்வாகத்தை வந்து மாவட்ட நகராட்சி நிர்வ நிர்வாகத்தை எல்லாத்தையும் முடுக்கி விட்டு இதுக்கு இடைஞ்ச பண்ணுங்க. அவங்க போதுமான கேட்குற அளவுக்கான அடிக்குவேட் அந்த செக்யூரிட்டியோ அவங்களுக்கு அந்த யதார்த்தமான கொடுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை நீங்க கொடுக்கக்கூடாதுன்னு நீங்க பிளானே வந்து உங்க பிளான் அண்டர் எஸ்டிமேட்டட் பிளானா இருக்குது. சரி, இதுக்கு நீங்க தான் நிர்வாகம் தான் பொறுப்பேற்றுக்கணும். நகராட்சி நிர்வாகம் பொறுத்து பொறுப்பேற்றுக்கணும், மாவட்ட காவல் நிர்வாக காவல்துறை நிர்வாகம் பொறுப்பேற்றுக்கணும், சம் எக்ஸ்டென்ட் வருவாய்த்துறை நிர்வாகம் பொ- பொறுப்பேற்றுக்கணும். உங்க ஃபால்ட்டு, சரிங்களா? இப்போ தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஊருக்கு வர்றாருன்னா அதுக்கான நிர்வாக ஏற்பாடு நீங்க பண்றீங்கல்ல. பொதுமக்களை சந்திக்க போறாரு அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நிர்வாக ஏற்பாடு பண்றீங்கல்ல. அப்போ இதுக்கு ஏன் பண்ணல? விஜய் ஒரு நடிகர்னு விட்டுருக்காங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் கிரிக்கெட் பிளேயரா இருக்காருங்க, வர்றாரு. அப்ப அதுக்கான வந்து அந்த கிரவுட் மேனேஜ்மெண்ட் யார் பண்ணணும்? கிரவுட் மேனேஜ்மெண்ட் பண்ண வேண்டியது யாரோட பொறுப்பு? அபிஷேக் சர்மா இப்போ நாமக்கல் கரூருக்கு வர்றாரு, அவரை பார்க்கறதுக்கு கூட்டம் கூடுமா? கண்டிப்பா கூடும். அதுக்கு வந்து அந்த நிர்வாக அதுக்கான ஏற்பாடுகளை வந்து அந்த நிர்வாகம் வந்து பொதுமக்களோட பாதுகாப்புக்கு உறுதி பண்றதுக்கு, பொதுமக்களோட வசதிகளை செஞ்சு கொடுக்கறது, பொதுமக்களோட போக்குவரத்துக்கு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கறது, சிட்டியோட அந்த இன்டெகிரிட்டியை பாதுகாக்கிறது, எல்லாத்தையும் யாரோட பொறுப்பு? அபிஷேக் சர்மாவோட பொறுப்பா? உங்க பொறுப்பு, சரிங்களா? இங்க தோத்தது வந்து கரூர் நிர்வாகம்.
கரூர் நிர்வாகம், கரூர் மாவட்ட காவல்துறை, வருவாய்த்துறை, டவுன் பிளானிங் துறை, இவங்க தான். ஸோ நீங்கள் விஜய் மேலே குற்றச்சாட்டு சொல்கிறத விடுங்க. விஜய் மேலே ஒரே குற்றச்சாட்டு நே லேட்டாக வந்தது தான். இதில் மக்கள் வந்து புரிஞ்சிக்க வேண்டியது, ஆளுங்கட்சி குற்றச்சாட்டை திசை திருப்பி விஜய் மேலே குற்றச்சாட்டு சொல்லலாம் கிடையாது. அதுக்கு தான் சொல்கிறேன், விஜய் இடத்துல அபிஷேக் சர்மா வந்தால் என்ன நடந்திருக்கும்? அபிஷேக் சர்மா மேலே குற்றச்சாட்டு பண்ணியிருப்பாங்களா? கிடையாது. இதே இங்கே உள்ள மீடியாக்கள், தமிழ்நாட்டு மீடியாக்கள் கும்பமேளாவில் வந்து நெரிசல் ஏற்பட்டுச்சுன்னா அங்கே கும்பமேளாவை பொறுத்தவரை அங்கே நிர்வாகம் மோடி யோகி அரசாங்கத்து மேலே குறை சொல்றாங்க. சரிங்களா? கும்பமேளாங்கிறது வந்து உலகத்திலே அதிகமாக மக்கள் ஒரு இடத்துல கூடக்கூடிய ஒரு கடவுள் நம்பிக்கை சார்ந்த திருவிழா. சரிங்களா? உலகத்திலே அது அது அதுக்கு இணையா எங்கேயுமே கிடையாது. அது மாதிரியான மேனேஜ்மெண்ட் பண்ணணும்னா சரி, அந்த நாட்டில் பண்ண மாதிரி இந்த நாட்டில் பண்ண மாதிரி சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. The largest crowd human gathering in the planet அதுதான் அது. அப்ப அதுல குளறுபடி நடக்கும்போது, அவ்வளோ பெரிய ஈவெண்ட்ல குளறுபடி நடக்கும்போது மட்டும் அதுக்கு உத்தரப்பிரதேச முதல்வர் பொறுப்பேற்றுக்கிட்டு பதவி பதவி விலகணும்னு கேட்கிற கேட்ட திமுக நிர்வாகிகள், இங்கே உள்ள மக்கள் ஏன் இதுல ஏன் மௌனமா இருக்கிறான்? அப்போ அங்க வந்து யோகி நிறுவ வந்து பதவி விலகணும்னு கேட்ட இங்கே சொம்பு தூக்கிக்கிட்டு திரியிற பத்திரிகையாளர்கள் இங்கே ஏன் வந்து அமைதியா இருக்கிறான்? இது நிர்வாக பிரச்சனை. இந்த முப்பத்தி ஒன்பது பேர் செத்ததுக்கு நிர்வாகம் தான் பொறுப்பேற்றுக்கணும். விஜய் கிடையாது, விஜய் கிடையாது. விஜய் யாரோ வீட்லயும் போய் வந்து பத்திரிக்கை வச்செல்லாம் கூப்பிடல, அனௌன்ஸ் பண்ணார், நான் வர்றேன் அப்படின்ட்டாரு. சரிங்களா? அதுக்கு வந்து உதாரணங்கள் இருக்கு. திருச்சியில எவ்வளவு கூட்டம் கூடுச்சு, இப்போ அவர் ரீசெண்டா போன இடத்துல எல்லாம் எவ்வளவு கூட்டம் கூடுச்சு. அப்போ கரூர் நிர்வாகம் இதற்கான வேலைகளை செஞ்சிருக்கணும். சரிங்களா? பர்மிஷன் மட்டும் கொடுத்தா பத்தாது, வேலையும் செய்யணும். இல்லைன்னாக்கா இந்த மாதிரி துயர சம்பவங்கள் நடக்கும். உலகமே சிரிக்குது, உலகமே சிரிக்குது. அல்லு அர்ஜுனா போயிட்டு புஷ்பா டூக்கு வந்து தியேட்டர்ல போய் படம் பார்க்க போனது அவரோட தனிப்பட்ட உரிமை. அவரை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் கூடி அங்க ஒரு மரணம் நடக்குங்கும் போது இங்க உள்ள பத்திரிகைக்காரன் வந்து எப்படி பேசினாங்கிறத போய் பாருங்க. இப்போ இங்க நடந்ததுக்கு இங்க தமிழ்நாட்டு வந்து திமுக லைன்டு திமுக கிட்ட வந்து சம்பளம் வாங்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எப்படி பேசுறாங்கிறதையும் பாருங்க. மக்கள் நீங்க தான் திருந்தணும், நீங்க தான் திருந்தணும். நாம திருடனா இருந்துகிட்டு இன்னொருத்தனை வந்து வந்து குறை சொல்ல முடியாது. நம்ம செயல்பாடுகள், நம்மளோட பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் போது நீங்க சரியான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கணும். அதுதான் அதனால வர்ற பிழை இது. நன்றி.